ஹலோ ஹலோ சொல்லுங்க அதான் தன்ராஜ் பேசுறேன் கொல்த்தூர்ல இருந்து யாரு தன்ராஜ் பேசுறேன் கொல்த்தூர்ல இருந்து என்னங்க நான் உங்க கட்சி திமுக இருக்கட்டும் நேரில் வா நேரில் வருவா நான் வேற என்ன மகேஷன் கூட வேற இருக்கட்டும் யார் கூட வேணா என்ன நீ போன்ல பேசுனா பேசிருந்தம்மா என் பேச கூட ஏன் நேரில் வா ஏன் போன்ல பேசுனா பேச கூட அத்து உங்க நம்பரை வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்

யோ பத்தா மயில் உனக்கு யோ வத்தா உனக்கு அன்னு மரியாதை கொடுத்தா மயில் வீரன் பேசுகிறேன் எத்தனை நீ எத்தனை போனா